ஹாலிடேஸ்னாலே அது நம்ம GT HOLIDAYS தான். South India's number 1 travel brand.
The Legend New Saravana Stores in Aadi Sale 1+1 offer.
சன்லேண்ட்ல சமைச்சா சக்தி தானா வரும்.
சித்ரான்ற ஒருத்தங்களை வந்து முல்லையாக தான் பார்க்குறாங்களே தவிர்த்து பிஹைண்ட் the சீன்ஸில் சித்ராக்கும் ஒரு லைஃப் இருக்குது, சித்ராக்கும் வந்து ப்ராப்ளம்ஸ் இருக்குது, சித்ராக்கும் வந்து கஷ்டங்கள் இருக்குது. சித்ரா சந்தோஷமாக தான் இருப்பாள், அதில் எந்த மாற்றமும் கிடையாது. பட் ஒருத்தவங்களை பார்க்கும்போது அந்த ஹாப்பினஸ் இருக்குமே தவிர்த்து அவ உள்ளேயும் நிறைய யோசனைகள் இருந்தது. பட் அன்னைக்கு வந்துட்டு ஒரு 5 minutes of the speech தான் இருந்திருக்கும் எங்கள் ரெண்டு பேருக்குள்ள. எதனால் என்னன்னு சொல்லி கேட்கும்போது அந்த 5 மினிட்ஸ்லேயே வந்து எனக்கு ஒரு சில விஷயங்கள் புரிஞ்சுது. அந்த இன்சிடெண்ட் அப்போது எனக்கு எந்த ஒரு டவுட்டுமே இல்லை, இதுதான் நடக்குது, இதுதான் உள்ளே நடக்குது. நான் ஏதோ சரி அழுதுட்டு இருக்கா, குளிச்சுட்டு இருக்கா போல இருக்கு, வந்துருவா அப்படின்னு நினச்சி நான் அந்த இடத்துல அந்த சுச்சுவேஷனில் அவளை தொங்குறதை பார்க்கும்போது எனக்கு என்ன பண்ணுறது ஏது பண்ணுறது ஒன்றுமே எனக்கு புரியல. அதில் இருக்க 5 பேர் 6 பேருன்னா அதில் கும்பலுக்குன்னு ஒருத்தர் 2 பேர் தான் முக்கியமானவங்களாக இருக்காங்க. அவங்க சொல்லி தான் வந்து மற்றவங்களும் அந்த விஷயத்தினால உள்ளே வந்தாங்களே தவிர்த்து எல்லாருமே அப்படின்றது கிடையாது. எல்லாரும் ஒரு Group ஆஃப் பீப்புள். என்கிட்ட சித்ரா ஒரு சில விஷயங்கள் சொல்லியிருக்கான்றதை நான் ஷேர் பண்ணியிருக்கேன். ஸோ அவங்க கேட்குறது வந்து என்ன நடந்தது ஏது நடந்தது அதை தான் த்ரெட் பண்ணி கேட்குறாங்களே தவிர்த்து அவங்கள தெரிஞ்சுக்கிட்டு கிளியராக வந்து இன்னும் நான் வாயை திறக்கல, நான் சொல்லவும் இல்லை, அது இன்னும் ஃபுல்ஃபில்லாக அவங்க தெரிஞ்சுக்கல. ஒரு ஹியூமனோட வந்து ரைட்ஸை தான் வந்து நான் கேட்குறேனே தவிர்த்து இதில் வந்து இவங்க நான் ஆல்ரெடி சொல்லியிருக்கேன் அரசியல் ரீதியாக நான் இதை வந்து எடுத்துகிட்டு போக விரும்பலை அப்படின்ட்டு. என்னோட ரைட்ஸ்க்காக தான் வந்து நான் ஃபைட் பண்ணுறேனே தவிர்த்து இதில் யாரையும் வந்து உள்ளே எடுத்துகிட்டு வரணும் யாரையும் வெளியே விடணுன்றதுலாம் எனக்கு வந்து இன்டென்ஷன் கிடையாது. என்ன உண்மையோ அதை நான் பேச போகிறேன், அவ்வளோதான். எனக்கான பாதுகாப்பு இருந்தால் நான் அதை 100% சொல்கிறேன். டே 1லேருந்து எப்படி இருக்குன்னா வாயை மூடிட்டு இருக்கணும், எதுவும் வெளியில் சொல்லக்கூடாது, இன்பில்ட்லாம் வந்துட்டு எதுவுமே தெரியாத மாதிரி இருக்கணும் அப்படின்ற மாதிரி இன்டெரக்டாக இருந்தது. அந்த சுச்சுவேஷனில் நான் வாயை திறந்திருந்தாலே எனக்கு பிரச்சனைன்றது எனக்கு கன்ஃபார்மாக தெரியுங்க. நான் கோவத்தில் ஆவேசத்தில் பேசிடுறேன்னு வச்சுக்கோங்களேன், அதுக்கப்புறம் அந்த உண்மையை எடுத்துகிட்டு வர கூட நான் இருக்க மாட்டேனே. மிரட்டல்கள் ஒரு பக்கம் இருந்தாலும் எனக்கு வந்து அவள் போன அதிர்ச்சி அதிகமாக இருந்தது. அது இன்னி வரைக்கும் அந்த இம்பேக்ட் எனக்கு இருந்துக்கிட்டு தான் இருக்குது. இன்றைக்கும் வந்துட்டு அவளோட அந்த ஃபியூனரல் வீடியோ நான் பார்க்கல, இன்றைக்கும் நான் அதை வந்து ஓப்பன் பண்ணி பார்க்கல. அதை பார்க்குற அளவுக்கு எனக்கு மனசும் இல்லை. அவங்க ஷூட்டில் இருந்து வரும்போது ஒரு 1:30 அரௌண்ட் 1:30 அந்த 2 o'clock அந்த டைம் இருந்திருக்கும். ஷூட்டில் இருக்கும்போது எனக்கு டெக்ஸ்ட் பண்ணிட்டு தான் இருந்தா. அந்த டெக்ஸ்ட் எல்லாமே வந்துட்டு சார்ஜ் ஷீட்லேயும் மென்ஷன் பண்ணியிருக்காங்க. ஸோ எந்த ஒரு பிரச்சனையும் இல்லை. டெக்ஸ்ட்லலாம் நார்மலாக வந்துட்டு லவ் you அந்த மாதிரி ஒரு சில சீக்வன்ஸ்லாம் டெக்ஸ்ட் இருக்குது. அப்போ 1:30 2 o'clock வரும்போது ரொம்ப நான் ஆக்சுவலி வாஷ்ரூமில் இருந்தேன் அந்த டைம். பட் நான் வெளியில் வரும்போது ரொம்ப ஷாக்கிங்காக வந்து ஒரு இடத்துல நின்றுட்டு இருந்தேன் அமைதி. எப்போவுமே வந்துட்டு வந்த உடனே பாப்பா பேசுவா, விளையாடுவா, ஏதோ ஒன்று பண்ணுவாள். பட் அன்றைக்கி ரொம்ப அமைதியாகவே நின்றா. எனக்கு ஒரு மாதிரி சஸ்பீஷியஸாக இருந்தது, என்ன ஒரு மாதிரி இருக்கா அப்படின்ற மாதிரி இருந்தது. நான் ஒரு சில கொஸ்டின்ஸ் கேட்டேன், ஏன் என்ன இது மாதிரி இருக்குது, எதனால் எப்படி இருக்குன்னு. ஒரு சில விஷயங்கள் சொன்னான். அவள் ஆல்ரெடி வந்து அந்த சீக்வன்ஸ் ஆஃப் ப்ராப்ளம்ஸ் வந்து கொஞ்ச நாள் முன்னாடி இருந்து என்கிட்ட ரிவீல் பண்ணிகிட்டு இருந்தா. ஒரு சில விஷயங்கள் பர்சனல் திங்ஸ் எல்லாம் வந்து சொல்லிட்டு இருந்தா. சித்ரான்ற ஒருத்தங்களை வந்து முல்லையாக தான் பார்க்குறாங்களே தவிர்த்து பிஹைண்ட் the சீன்ஸில் சித்ராக்கும் ஒரு லைஃப் இருக்குது, சித்ராக்கும் வந்து ப்ராப்ளம்ஸ் இருக்குது, சித்ராக்கும் வந்து கஷ்டங்கள் இருக்குது. சித்ரா சந்தோஷமாக தான் இருப்பாள், அதில் எந்த மாற்றமும் கிடையாது. பட் ஒருத்தவங்களை பார்க்கும்போது அந்த ஹாப்பினஸ் இருக்குமே தவிர்த்து அவ உள்ளேயும் நிறைய யோசனைகள் இருந்தது. ஃபினான்ஷியல் க்ரைட்டீரியா இருந்தது, அந்த மாதிரி நிறைய விஷயங்கள் அவளுக்குள்ளே இருந்தது. பட் அன்றைக்கி வந்துட்டு ஒரு 5 minutes of the speech தான் இருந்திருக்கும் எங்கள் ரெண்டு பேருக்குள்ள.
எதனால் என்னன்னு சொல்லி கேட்கும்போது அந்த 5 மினிட்ஸ்லேயே வந்து எனக்கு ஒரு சில விஷயங்கள் புரிஞ்சுது. சரி ஓகே, நம்ம இதுக்கு மேலே வந்து அதை எதுவுமே வந்து பேசக்கூடாது, அந்த விஷயங்களை பற்றி கேட்கக்கூடாது. ஏன்னா வந்து ஆல்ரெடி அவள் சின்ன ஹர்ட்டில் இருக்கா. அப்போ நான் எப்பவும் போல் நம்ம ஒரு ஹாப்பி மோடை க்ரியேட் பண்ணோம்னா அவள் திருப்பி அந்த ஹாப்பி மோடில் ட்ராவல் பண்ணிப்பாள். அந்த ரீசெண்ட் டேஸில் அந்த மேரேஜ் ஆன அப்புறம் ஒரு சில விஷயங்கள் என்கிட்ட சொல்ல ஆரம்பிச்சது தான். அப்போ தான் வந்து சொல்லுவாள். பட் அது 5 மினிட்ஸில் சரியாயிடும். சில நேரத்தில் அந்த மாதிரி ஒரு விஷயமே இல்லாத மாதிரி இருக்கும். ஸோ அதை பற்றி நம்மளுக்கு எந்த பிரச்சனையும் இல்லை. அதுக்கப்புறம் வெளியில் போயிட்டு அந்த ஆக்சுவலி அந்த ரூம் வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் உங்கள் இதெல்லாம் காட்டியிருக்கீங்க. அது வந்து வாஷ்ரூம் உள்ளே இருக்கும், பெட்ரூமு, அதுக்கப்புறம் வந்து வெளியில் லான் மாதிரி இருக்கும். எப்போவுமே அந்த லானில் வந்து நின்று பேசுகிறதோ இல்லை சும்மா விளையாடிக்கிட்டு இருக்கிறது அது எப்போவுமே வழக்கமாக இருந்தது. அதே மாதிரி அன்னைக்கு வந்துட்டு வெளியில் வந்து நான் உட்காந்துட்டு இருக்கேன். நார்மலாக வந்து நிற்கிறா, எதையோ வந்து ரோடை பார்த்துட்டு அவள் பாட்டு சைலண்ட்டாக நிற்கிறா. அவள் அந்த விஷயங்கள் சொல்லும்போது நான் வந்து அதை பற்றி விடு அப்படின்னா அவள் அதை ஒரு பொருட்டாகவே எடுத்துக்கல. கொஞ்சம் டைம் ஸ்பேஸ் கொடுக்கணும் நம்ம. ஏன்னா ரொம்பவும் வந்து நம்ம பாசத்தில் இருக்கும்போது பாசமாக பேசுறத விட மற்ற டைம்லேயும் பாசமாக பேசும்போது அவளுக்கு அது ஒரு மாதிரி இரிட்டேட்டிங்காக இருக்கும்ன்ட்டு நான் வெயிட் பண்ணேன் ஒரு சில இடத்துல. அப்புறம் ஒரு 5 மினிட்ஸ் ஒரு 3 மினிட்ஸில் என்ன பண்ணால் நின்றுட்டு பார்த்துட்டு இருந்தா. அப்புறம் வந்துட்டு காலை பின்னாடி நின்றுட்டு இருந்தா. ஜஸ்ட் வந்து தொடுறேன், அவள் எதுவுமே ரியாக்ட் பண்ணல அதுக்குமே அப்படின்ட்டு இப்படி முகத்தை அந்த சைடு தான் பார்த்துட்டு இருக்கா, ரோட் சைடு பார்த்துட்டு இருக்கா. அவள் என்ன யோசிக்கிறா எதுவுமே எனக்கு தெரியல. பட் அவள் சொன்ன விஷயங்களை வச்சு இவளை வந்து விடக்கூடாது அப்படின்னு நினச்சேன். அப்புறம் வாஷ்ரூம் போகிறா. எப்போவுமே அவன் நைட்டில் வந்து லேட் நைட் வந்து ஷூட்லாம் முடிச்சிருந்தா வாஷ்ரூம் போகிற பழக்கம் இருக்குது. போயிட்டு குளிப்பா, அவள் வாஷ்ரூம் போய் குளிச்சுட்டு வருவா. நான் அந்த மாதிரி தான் நினச்சிட்டு அந்த இடத்துல வெயிட் பண்ணிட்டு இருந்தேன். சரி குளிச்சுட்டு வருவா அப்படின்ட்டு. ஒரு 3 மினிட்ஸ் அப்புறம் ஒரு 2-3 மினிட்ஸ் அப்புறம் டோர் வந்து இத்தனைக்கும் ஷட் டவுன் பண்ணதெல்லாம் வந்து டோர் க்ளோஸ் பண்ணும்போது ரொம்ப நார்மலாக க்ளோஸ். அவள் நார்மலாக வந்து க்ளோஸ் பண்ண உடனே சரி ஓகே. அதுக்கு முன்னாடி ஒரு வாட்டி வந்துட்டு உள்ளே போயிட்டு வந்தா அந்த ஷேடோ தெரியுது. நான் திரும்பும்போது உள்ளே அந்த கார்னர் பெட்டுக்கு அந்த சைட் கார்னரில் போய் ஒரு பேக்ல இருந்து ஏதோ திங்ஸ் எடுத்துட்டு வரா. அப்போ நான் என்ன நினச்சேன், சரி குளிக்க போகிறா போல இருக்கு, அவளை சரி குளிச்சுட்டு வரட்டும், நம்ம வெயிட் பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு நான் வெளியில் வெயிட் பண்ணேன். ஒரு 3-4 மினிட்ஸ் ஆனப்புறம், ஏன்னா இவ்வளோ நேரம் வந்து என்னை வெளியில் வெயிட் பண்ண வைக்க மாட்டான். 3-4 மினிட்ஸ் அப்புறம் வந்துட்டு டோர் நாக் பண்ணுறேன், எந்த ஒரு சவுண்டும் இல்லை, எந்த ஒரு விஷயமும் எனக்கு இது பண்ணல. அப்புறம் வந்துட்டு ஒரு மாதிரி ஒரு முணுகல் சவுண்ட் மாதிரி கேட்டது. நான் நினச்சேன் இவ எப்போவுமே அழுவா, அவங்க வீட்லேயே இருக்கும்போதுமே திருவான்மியூர் வீட்டில் இருக்கும்போது ஏதாவது ஒன்று சின்ன சின்ன கஷ்டங்கள் இருக்கும்போது அவள் அழுவா, பாத்ரூமில் போய் அழுவா, இல்லை காரில் உட்காந்து அழுவா, யாருக்கும் தெரியாமல். அப்புறம் வெளியில் வந்து இந்த மாதிரி திருப்பி அவள் கஷ்டப்படுறா போல இருக்குன்னு நினச்சிட்டு நம்ம என்னம்மா பண்ணுறேன், நான் வந்து பாப்பா துற அப்படின்னு சொல்லி கேட்டுட்ருக்கேன். அந்த இன்சிடெண்ட் அப்போது எனக்கு எந்த ஒரு டவுட்டுமே இல்லை, இதுதான் நடக்குது, இதுதான் உள்ளே நடக்குது. நான் ஏதோ சரி அழுதுட்டு இருக்கா, குளிச்சுட்டு இருக்கா போல இருக்கு, வந்துருவா அப்படின்னு நினச்சி நான் அப்போ ரூம் கீ கேட்கறதுக்காக வெளியே ரிசப்ஷன் நடந்தே தான் போகிறேன். ஏன்னா என் ஸ்லிப்பர்ஸ்லேருந்து கார் கீலேருந்து எல்லாமே வந்துட்டு உள்ளே இருக்குது. நான் மழையும் பேஞ்சிட்டு இருந்தது, நடந்து போகிறேன். அதுக்கப்புறம் ரிசப்ஷனில் இருக்கவங்க வந்துட்டு ரூம் கீ உள்ளே இருக்குங்க, வாஷ்ரூமில் இருக்காங்கன்னு கேட்கும்போது ஓகே சார் நோ ப்ராப்ளம், நான் அனுப்பி விடுறேன் அப்படின்னு பேட்டரி காரில் ஒரு ஆள் அங்கே மெயின்டைன் பண்ணுற ஒரு ஆளை வந்து அனுப்பி விடுறாங்க. எனக்கு அப்போ காலில் அடிபட்டு இருந்தது. 1 டே பிஃபோர் நாங்கள் வெளியில் போகும்போது சின்னதாக வந்து காலில் அடிபட்டு நகம் பேத்திருந்தது. என்னால் ஃபாஸ்ட்டாக நடக்க முடியல. எனக்கு முன்னாடி அவர் தான் போய் அந்த டோரை ஓப்பன் பண்ணார், கார்டு போட்டு. ஷாக்கிங்காக வந்து ஆ அப்படின்ட்டு பின்னாடி வராரு. நான் இவ விளையாட்டுக்கு எதனா பேய் மாதிரி எதனா வேஷம் போட்டிருப்பான் அந்த மாதிரி நினச்சி தான் நான் உள்ளே போனேன். இதுதான் உண்மை. அந்த இடத்துல அந்த சுச்சுவேஷனில் அவளை தொங்குறதை பார்க்கும்போது எனக்கு என்ன பண்ணுறது ஏது பண்ணுறது ஒன்றுமே எனக்கு புரியல. டன் அவ்வளோதான் முடிஞ்சு போச்சு. இவ விளையாடுறாளா இல்லை சீரியஸாக? ஏன்னா வந்து எந்த ஒரு இன்சிடென்ட்டுமே எந்த ஒரு விஷயமே எங்களுக்குள்ள கிடையாத போது எப்படி அந்த இன்சிடென்ட் நடக்கும்? நான் விளையாடுறா இவ ஏதோ சும்மா விளையாடிட்டு இருக்கான்னு நினச்சி நான் பாட்டு அது அவளை அந்த நாட்லாம் ரிமூவ் பண்ண ரொம்ப ட்ரை பண்ணி ரிமூவ் பண்ணி ஃபஸ்ட் எய்ட் பண்ணுறதுக்கான விஷயங்கள்லாம் பண்ண அது எல்லாமே வந்து நான் இன்ட்ரோகேஷனில் சொல்லியிருக்கேன். ஸோ இதுதான் அன்றைக்கி நடந்த விஷயம். நான் அதனால தாங்க அந்த அவள் இருக்கும்போது ஒரு சில விஷயங்கள்லாம் வந்து நான் வெளியிலேயே யார்கிட்டையும் என் பழைய ஃப்ரெண்ட்ஸ் கூடயும் சரி யார் கூடயுமே நான் வந்து ரொம்ப இன்ட்ராக்ட் ஆகிக்கல. நான் எனக்கு லைஃப் இருந்தால் போதும், சித்ரா ஹாப்பியாக இருந்தால் போதும்னு நினச்சி நான் ஒரு சில விஷயங்கள்லாம் அவாய்ட் பண்ணிவிட்டு அவங்க கூட மட்டும் தான் நான் ட்ராவல் பண்ணேன். ரொம்ப சிம்பிளாக அப்போ வந்து ஒரு அவல பேரை வந்து இன்னொருத்தவங்களுக்கு எடுத்துகிட்டு வந்துருவாங்க. அது எனக்குன்னு இல்லை, சித்ராக்குன்னு இல்லை, ரொம்ப ஈஸியாக எடுத்துகிட்டு வந்துருவாங்க. நம்ம உண்மையை சொல்ல போய் அது ஒரு கெட்டதாக வந்து நம்மளுக்கு முடியக்கூடாதுங்க. ஒருத்தர் மட்டும் நீங்கள் வந்து பேச முடியாதுங்க. இல்லை ஒருத்தர் தான் இருக்காருன்றது ஆக்சுவலி இல்லை, அது ஒரு Group ஆஃப் பீப்புள் இருக்காங்க. பொலிட்டிக்கல் வைஸ் இருக்காங்க, பிஸ்னஸ் வைஸ் இருக்காங்க, இதே மீடியா பர்சனாலிட்டியில் இருக்க ஒருத்தங்க ஒரு சில பேர் இருக்காங்க. இந்த மாதிரி முக்கியமான ஒரு சில பேர் இருக்காங்க. ஏன் சித்ரா வந்து எல்லாரோடையும் ட்ராவல் பண்ணியிருக்காங்க, நிறைய பேரோட இது ஈவெண்ட்ஸ் பண்ணியிருக்காங்க. அதனால தான் வந்து அவ்வளோ த்ரெட்ஸாக அவங்களுக்கு வந்து அவ்வளோ இஷ்யூஸ் இருக்குன்றது. அது இன்ட்ராகேஷன் போக போது அதில் நான் எல்லாத்தையும் சொல்கிறேன். அது ஒன்று. ரெண்டாவது வந்துட்டு அதில் இருக்க 5 பேர் 6 பேருன்னா அதில் கும்பலுக்குன்னு ஒருத்தர் 2 பேர் தான் முக்கியமானவங்களாக இருக்காங்க. அவங்க சொல்லி தான் வந்து மற்றவங்களும் அந்த விஷயத்தினால உள்ளே வந்தாங்களே தவிர்த்து எல்லாருமே அப்படின்றது கிடையாது. எல்லாரும் ஒரு Group ஆஃப் பீப்புள். இல்லை அவங்க தெரிஞ்சதுன்னா இல்லை என்ன நடந்தது எனக்கு என்கிட்ட சித்ரா ஒரு சில விஷயங்கள் சொல்லியிருக்கான்றதை நான் ஷேர் பண்ணியிருக்கேன். ஸோ அவங்க கேட்குறது வந்து என்ன நடந்தது ஏது நடந்தது அதை தான் த்ரெட் பண்ணி கேட்குறாங்களே தவிர்த்து அவங்கள தெரிஞ்சுக்கிட்டு கிளியராக வந்து இன்னும் நான் வாயை திறக்கல, நான் சொல்லவும் இல்லை. அது இன்னும் ஃபுல்ஃபில்லாக அவங்க தெரிஞ்சுக்கல. பட் அது தெரிஞ்சுக்கணுன்றதுனால தான் அவங்க பேசி இந்த தமிழ்நாடு மக்களில் ஒரு பாதி பேருக்கு மேலே ஒரு சில விஷயங்கள் தெரியும். பட் அது ஆக்சுவலாக இல்லைன்றதுனால அது இது பண்ணாங்க. நான் இத்தனை நாள் அதை வாயை திறக்கல. ஃபர்ஸ்ட் டைம் நான் இதை வெளியில் எடுத்துகிட்டு வந்திருக்கேன். ஒரு ஹியூமனோட வந்து ரைட்ஸை தான் வந்து நான் கேட்குறேனே தவிர்த்து இதில் வந்து இவங்க நான் ஆல்ரெடி சொல்லியிருக்கேன் அரசியல் ரீதியாக நான் இதை வந்து எடுத்துகிட்டு போக விரும்பலை அப்படின்ட்டு. என்னோட ரைட்ஸ்க்காக தான் வந்து நான் ஃபைட் பண்ணுறேனே தவிர்த்து சார் எனக்கு ஹெல்ப் பண்ணுறாரு அந்த விஷயத்தில் தவிர்த்து இதில் யாரையும் வந்து உள்ளே எடுத்துகிட்டு வரணும், யாரையும் வெளியே விடணுன்றதுலாம் எனக்கு வந்து இன்டென்ஷன் கிடையாது. என்ன உண்மையோ அதை நான் பேச போகிறேன், அவ்வளோதான். எனக்கான பாதுகாப்பு இருந்தால் நான் அதை 100% சொல்கிறேன், அவ்வளோதான். அந்த டே 1லேருந்து இருக்குது சார். டே 1லேருந்து எப்படி இருக்குன்னா வாயை மூடிட்டு இருக்கணும், எதுவும் வெளியில் சொல்லக்கூடாது, இன்பில்ட்லாம் வந்துட்டு எதுவுமே தெரியாத மாதிரி இருக்கணும் அப்படின்ற மாதிரி இன்டெரக்டாக இருந்தது. அப்புறம் டேரெக்டாகவும் வந்து நான் இன்ட்ராகேஷன் அப்போ ஆக்சுவலி வீட்டுக்கு வந்துட்டு போவேன். நைட் வீட்டுக்கு வந்துடுவேன், மார்னிங் திருப்பி கூட்டிகிட்டு வந்து விடணும். அப்பா சைன் பண்ணுவார், இந்த மாதிரி கூட்டிகிட்டு போகிறேன் கூட்டிகிட்டு வரேன். அந்த நேரத்துலலாம் வந்துட்டு நான் அழுதுகிட்டு தான் இருப்பேன் ஃபுல்லாக. அப்போ அப்பா வந்துட்டு எதுவும் பேச தேவையில்லை, எதுவும் சொல்ல தேவையில்லை, அமைதியாக இரு, நீ பண்ணல, ஸோ 100% உனக்கு எதுவும் இது இல்லை அப்படின்னு சொல்லி ஒரு சில விஷயங்கள் சொல்லுவார். நானும் வெயிட் பண்ணுவேன். சரி எதுவுமே வந்துட்டு இன்ஃபேக்ட் அப்பா அம்மா கூட நான் ஒரு சில உண்மைகள் ரொம்ப கிளியராக சொல்லலை. ஸோ அவங்களுமே இதை பற்றி எதுவும் பேசணும், அவங்களும் அந்த ஷாக்கில் இருக்காங்க. அந்த இடத்துல வந்துட்டு என்ன இருக்கும் ஏது இருக்குன்றது தெரியாத ஒரு இடத்துல அவங்க நிற்கும் போது நானும் இப்போதைக்கு அமைதியாக இருந்தால் போதும், நம்ம வந்து இப்போதைக்கு நம்மளை பாதுகாத்தாதாங்க நம்ம அடுத்த ஃப்யூச்சரில் எதுவாக இருந்தாலும் சொல்ல முடியும். அந்த சுச்சுவேஷனை நான் வாயை திறந்திருந்தாலே எனக்கு பிரச்சனைன்றது எனக்கு கன்ஃபார்மாக தெரியுங்க. நான் கோவத்தில் ஆவேசத்தில் பேசிடுறேன்னு வச்சுக்கோங்களேன், அதுக்கப்புறம் அந்த உண்மையை எடுத்துகிட்டு வர கூட நான் இருக்க மாட்டேனே. அந்த நேரத்தில் வந்துட்டு லாக்டவுன் இருந்தது. ஸோ வெளியில் எல்லாரையும் கூப்பிட்டு வந்து ரிசப்ஷன் வைக்கலாம், பட் மேரேஜ்ன்றது ரொம்ப பர்சனல் இது அக்கேஷன்ஸ் மட்டும் கூப்பிட்டு பண்ணிக்கலாம் அப்படின்றது. ரெண்டு ரொம்ப லேட்டும் பண்ணாங்க. அந்த மேரேஜ் வந்துட்டு லேட் ஆச்சு. அவங்க வீட்டில் அந்த ஃபினான்ஷியல் இஷ்யூஸ் இருந்ததுனால லேட்டாக வந்து பண்ணலாம் அப்படின்ற மாதிரி போச்சு. அப்போது சித்ரா என்ன சொன்னால், அது இன்னும் லேட் ஆகும்னா அது வேணாம், நம்ம வந்துட்டு ஒரு நார்மலாக ஒரு சின்ன மஹாலில் வந்து இதை இது பண்ணிவிட்டு மேரேஜ் பண்ணிவிட்டு ரெஜிஸ்டர் பண்ணிக்கலாம், அதுக்கப்புறம் ஊருக்கு தெரிஞ்சு வந்து ரிசப்ஷன் பண்ணிக்கலாம் அப்படின்றது தான் நம்மளோட பேச்சாக இருந்தது. அவள் அதை முன் வந்து அவளாக தான் வந்து அந்த டேட்டும் ஃபிக்ஸ் பண்ணுது. அது நான் அந்த டே ஒன் நான் ஒரு சில விஷயங்கள் சொல்லியிருக்கணும். பட் நான் எதையுமே அவங்கக்கிட்ட ஓப்பன் அப் பண்ணல. அந்த கோவமும் இதில் இருக்குது. அதே நேரத்தில் இர்ரெலவெண்ட்டாக அவங்களுமே வந்து ஒரு ஒரு இன்டர்வியூலேயும் வேறு வேறு மாதிரி சொல்லிகிட்டு இருக்காங்க. அது எல்லாமே இமோஷன்ஸ் தாங்க, உள்ளுக்குள்ளே இருக்க கோவங்கள் தாங்க அது. அவங்களுக்கு அது என் மேலே ஒரு கோவமாக இருக்குது, நான் ஏன் அதை டே ஒன் சொல்லி, இப்போ அவங்க பதிவிட்டுருக்கிறதும் வந்து ஏன் வந்து டே ஒன் சொல்லலை, இப்போ எதுக்காக சொல்லணும்? எனக்கு என் கேஸை பற்றி இதை பற்றி மக்கள் என்ன நினைக்கிறாங்க, என்ன பேசுகிறாங்க என்னை பற்றி, எனக்கு அதை பற்றி கவலை இல்லைங்க. இப்போவும் நான் வந்து சித்ராக்காக தான் வந்து ஒரு சில விஷயங்கள் பண்ணுறேன். அதை வந்து இன்னும் சித்ரா மாதிரி மற்றவங்க யாரும் இதில் வரக்கூடாதுன்றதுனால தான் நான் அதை கண்டிப்பாக வந்துட்டு நான் அதில் மென்ஷன் பண்ணியிருக்கிறதே சார், நான் எனக்கு பாதுகாப்பு வந்தால் நான் வந்து அதை ஃபார்வர்ட் பண்ணுறேன் அப்படின்னு தான் சொல்லியிருக்கேன். ஒன்று. ரெண்டாவது முக்கியமான விஷயம், இது சொல்கிறதுனால உயிரோட வரமாட்டான்றது நான் கிளியராக சொல்லியிருக்கேன். இது சொல்கிறதுனால என்ன யூஸ், எனக்கு அவள் உயிரோட வருவானா ஓகே, அதெல்லாம் வரமாட்டேன்னு நான் ஏன் சொல்லணுன்ட்டு. பட் இந்த மாதிரி ஒரு சில விஷயங்கள் வந்து மற்ற பெண்களுக்கு நடக்கக்கூடாது அப்படின்றதுனால தான் நான் இதை எனக்கு ஜாஸ்தியான த்ரெட்டு வர வர தான் நான் அதை ஓவர் கம் பண்ணுறேன். ஸோ அதுக்கான ப்ரொடெக்ஷன் தான் நான் சொல்லுவேன்றது நான் இதில் மென்ஷன் பண்ணியிருக்கேன். யார் பின்னாடி இருக்கா யார் அப்படின்றத வந்து நான் இதில் சொல்ல விரும்பல. இது அரசியல் பேக்ரவுண்டா அப்படின்றதும் நான் சொல்ல விரும்பல. நீங்கள் நினச்சிக்கலாம் வந்து அரசியல் பேக்ரவுண்டில் இருந்தால் தான் த்ரெட்டன் பண்ணணுன்ட்டு, அது இல்லாமலேயும் வந்து ஒரு சில பேர் என்னை த்ரெட்டன் பண்ணி தான் இருக்காங்க. இப்போது நான் வந்து ஒரு சராசரி மனுஷங்க, நான் ஒரு நார்மல் ஹியூமன் பீயிங். எனக்குன்னு வந்துட்டு உள்ளேருந்து வந்த அப்புறம் வந்து என் பழைய ஃப்ரெண்ட்ஸ் கூட யாரு கூடயும் நான் பேசுகிறது கிடையாது. நிறைய விஷயங்கள் நான் அவாய்ட் பண்ணிவிட்டு நான் என் லைஃப்பை பார்த்துட்டு நான் போயிட்டு இருந்தேன். த்ரெட் அதிகமாகும் போது தான் நான் இதை சொல்கிறேன். ஸோ இந்த சுச்சுவேஷனில் யார் என்ன என்ன பண்ணாலுமே வந்துட்டு அது யார் என்ன சொன்னாலுமே அது உண்மையாக தான் இருக்குது. அதாவது இவன் சின்ன ஆள் இவன் பெரிய ஆளுன்னெலாம் நான் அதை கன்சிடர் பண்ணிக்க விரும்பல. த்ரெட்டுன்றது எனக்கு அதிகமாக தாங்க இருக்குது அவங்ககிட்ட இருந்து. அதில் இவங்க தான் இந்த அரசியல் இதுதான் இல்லை பிஸ்னஸ் பீப்புள் தான் கிடையாது. உங்களுக்கே தெரியும் இப்போ என்ன வேணால் எது வேணால் நடக்கிற சுச்சுவேஷன்ஸ், யார் அவங்க பின்னாடி இருக்காங்கன்றது அவங்களுக்கு தான் தெரியும். பட் ஆனால் வந்துட்டு அவங்களும் எப்படியோ ஃபோர்ஸ் பண்ணி என்ன உண்மை தெரிஞ்சதை சொல்ல சொல்லி நிறைய கேட்டாங்க. பட் அந்த நேரத்தில் நான் ரிவீல் பண்ணலை. எனக்கு இப்போ போன அப்புறம் அந்த அதிர்ச்சி தாங்க அதிகமாக இருந்தது. இன்னொருத்தங்களை அங்கே கை காட்டணும், இன்னொருத்தங்களை சொல்லணும் அப்படின்ற ஒரு விஷயம்லாம் எனக்கு அப்போ தோணலை. மிரட்டல்கள் ஒரு பக்கம் இருந்தாலும் எனக்கு வந்து அவள் போன அதிர்ச்சி அதிகமாக இருந்தது. அது இன்னி வரைக்கும் அந்த இம்பேக்ட் எனக்கு இருந்துக்கிட்டு தான் இருக்குது. இன்றைக்கும் வந்துட்டு அவளோட அந்த ஃபியூனரல் வீடியோ நான் பார்க்கல. இன்றைக்கும் நான் அதை வந்து ஓப்பன் பண்ணி பார்க்கல. அதை பார்க்குற அளவுக்கு எனக்கு மனசும் இல்லை. அந்த மாதிரி விஷயத்தினால நான் எதுவுமே ஓப்பன் அப் பண்ணல. காவல்துறையோட விசாரணை நேர்மையாக தான் இருந்தது.
ஹாலிடேஸ்னாலே அது நம்ம GT HOLIDAYS தான். South India's number 1 travel brand.
The Legend New Saravana Stores in Aadi sale 1+1 offer.
சன்லேண்ட்ல சமைச்சா சக்தி தானா வரும்.